அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது சட்டைமுனி சித்தர். சட்டைமுனி சித்தரின் போற்றிகளை பற்றி சொல்ல இருக்கிறோம். 16 போற்றிகள் உண்டு ஒவ்வொரு சித்தருக்கும். சட்டைமுனிநாதருக்கு 16 போற்றிகள் உண்டு. அதை சொல்வதனால் என்ன என்ன பலன்கள் நிகழும் என்பதை விரிவாக காண்போம். முதலில் 16 போற்றிகளை சொல்லிவிடுகிறேன். திருவரங்கனின் அருள் பெற்றவரே போற்றி, ஸ்ரீ சக்கரத்தை தரிசனம் செய்தவரே போற்றி, தேகத்தினை காப்பாற்றுபவரே போற்றி, ஜலத்தில் வாசம் செய்பவரே போற்றி, அக்னி பகவானை பூஜிப்பவரே போற்றி, வருண பகவானை வணங்குபவரே போற்றி, நவக்கிரகங்களின் ஆசியை அளிப்பவரே போற்றி, ஸ்ரீ கந்தனை வணங்குபவரே போற்றி, கவலைகளை அகற்றுபவரே போற்றி, நோய்களை அழிப்பவரே போற்றி, வில்வ அர்ச்சனை பிரியரே போற்றி, காம குரோதத்தை அழிப்பவரே போற்றி, சமுத்திரத்தை பூஜிப்பவரே போற்றி, ஸ்ரீம் பீஜாட்சரத்தில் வசிப்பவரே போற்றி, ராமநாத பிரியரே போற்றி, எல்லா ஐஸ்வர்யங்களையும் அளிக்கும் ஸ்ரீ சட்டைமுனி சித்தர் சுவாமியே போற்றி போற்றி. இவ்வாறு ஒரு முறை கூறிவிட்டு ஓம் ஸ்ரீம் சட்டைமுனி சுவாமிகளே போற்றி இதை 108 முறை சொல்ல வேண்டும். சொல்ல இயலாதவர்கள் ஒரு முறை சொன்னால் போதும். இதன் பலன்கள் என்னவெனில், சட்டைமுனி சித்தர் அவரை மனதில் நினைத்து இதை நாம் தினமும் சொல்லி வந்தால் மூளையில் இரத்த முறைகள் பிரச்சனை கொண்டவர்கள் இதை சொல்ல சரியாகிவிடும். மன உளைச்சல் தீரும், மனம் அமைதி பெறும். படிக்கும் குழந்தைகள், பள்ளி சிறுவர்கள் சிறுமிகள், கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் நன்றாக படித்தும் பரீட்சையில் மறந்து விடுவார்கள் சில நேரம். இவரை மனதில் நினைத்து இந்த 16 போற்றிகளை சொல்லி வந்து பயிற்சி செய்ய இந்த நிலை மாறிவிடும். நவக்கிரகத்தில் கேது பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அசால்ட்டாக சரி செய்யக்கூடியவர் சட்டைமுனி சித்தர். ஏனென்றால் சட்டைமுனி சித்தர் நவக்கிரகத்தில் கேது பகவானை பிரதிபலிக்கக்கூடியவர். வெற்றி. ஓம்.